தைப்பூசத்தை ஒட்டி கொடூர் கரிக்காமலை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்ம சாலையில் ஜோதி தீப ஆராதனை, 1000 பேருக்கு நன்மக்கள் அன்னதானம். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த கொடூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கரிகாமலை கிராமத்தில் கடந்த 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி வள்ளலார் அடியார்கள் ராஜமாணிக்கம், விமலா ஜெகதீசன், சந்திரன், ரகுராமன் மற்றும் கிராம மக்கள் ஒத்துழைப்புடன் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை நிறுவப்பட்டு இன்று வரை சிறப்புடன் இயங்கி வருகிறது. வள்ளலார் மீது பற்றுக்கொண்ட சன்மார்க்க சங்கத்தினர் உபயம் மூலம் நாள்தோறும் 100க்கும் மேற்பட்டோருக்கு பசியாற்றுதல் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையில் வள்ளலார் பிறந்த தினம், வடலூரில் தர்மசாலை நிறுவிய நாள் மற்றும் தைப்பூசம் நாட்களில் அகவல் பாராயணத்துடன் சிறப்பு வழிபாடு நடைபெறும். இந்நிலையில் இன்று காலையிலிருந்து கொடூர் கரிக்காமலை தருமசாலையில் சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டு தைப்பூசமான இன்று அகவல் பாராயணமும், 6 மணிக்கு ஜோதி தீப ஆராதனையும், தொடர்ந்து 12 மணிக்கு அகவல் பாராயணத்துடன் ஜோதி தீப ஆராதனையும், 12.15 மணி முதல் 3 மணி வரை பசியாற்றுவித்தல் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பரிமாறப்பட்டது. சங்க உறுப்பினர்கள் மோகன், நீலகண்டன், லட்சுமி நாராயணன், கேசவன் உள்ளிட்ட வள்ளலார் அடியார்கள் திரளாக ஜோதி தீப ஆராதனையில் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த வள்ளலார் அன்பர் வள்ளலார் பெருமகனாரின் ஆண்டு விழாவை தமிழக அரசு சிறப்பாக கொண்டாடி வருகிறது. அதேபோன்று ஆங்காங்கே உள்ள தர்ம சாலைகளில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
பேர் வந்து கொடூர் கரிக்காய்மலை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை. இது வந்து கொடூர் கிராமத்தில் செய்யூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. 2008 வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து நாளது வரை, அதாவது இன்றைக்கி வரைக்கும் நல்லபடியாக மதிய உணவு மட்டும் பகல் உணவு மட்டும் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு எளிமையான உணவு ஒரு வேளைக்கு கொடுத்தா மட்டும் போதும் அப்படிங்கிற வள்ளலாரினுடைய கருத்துப்படி எண்ணப்படி நாங்கள் பசியாற்றுதல் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இது வந்து 17வது ஆண்டு வந்து நான் போயிட்டு 17வது ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த இந்த தர்மசாலைக்கு வந்து தேவையான சில வசதிகள் என்னென்னா, சரியான ரோடு போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சரியானபடி ரோடு வேணும். அதே மாதிரி மின்சார வசதி வந்து நல்லபடியான மின்சார தடையில்லாத மின்சாரமும் இருக்கணும். இன்னொன்று வந்து ஹெச்டி லைனு கிடச்சதுன்னா எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம். இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு இது பண்ணதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தைப்பூச திருவிழா வந்து 16ஆம் நூற்றாண்டு திருவிழாவை நடத்துகிறோம். ஒரு நாள் கூட அது எந்த புயல் அடித்தாலும், இது அடித்தாலும், எந்த பேரிடர் ஏற்பட்டாலும் தடைப்படாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பசியாற்றுவித்தல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல. ஒரு நாளைக்கு வந்து 100, 108 எட்டு பேர் தினமும் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 1000 பேர் பசியாறி போயிருக்கிறாங்க. என் பேர் ராஜமாணிக்கம்.